கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிருபையின் வார்த்தை என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இன்றைய நாளின் கிருபையின் வார்த்தை ஏசாயா அறுபதாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியும் ஆவான். கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்திலே இதை தீவிரமாய் நடப்பிப்பேன். இன்னைக்கு ஏற்ற காலத்திலே கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில பெரிய ஆசீர்வாதத்தை சீக்கிரமாய் நடப்பிக்க வல்லமை உள்ள தேவனாயிருக்கிறார். தாவீதோட வாழ்க்கையில நாம் பார்க்கும்போது ஒன்னு சாமுவேல் பதினாறாம் அதிகாரத்துல சாமுவேல் தாவீதை அபிஷேகம் பண்ணும்படி வருகிறான். அப்பொழுது அவனுடைய அண்ணனாகிய எலியாப்பை பார்க்கும்போது கர்த்தர் தெரிந்து கொண்டவர் இவனா இருக்கும் சொல்லி, நீங்க அபிஷேகம் பண்ண போகிறவன் இவன் தானா அப்படின்னு ஆண்டவர்கிட்ட சாமுவேல் கேட்கும்போது கர்த்தர் சொல்லுகிறார், நீ மனுஷனுடைய முகத்தை பார்க்கிற, நான் இருதயத்தை பார்க்கிறேன் என்று. தாவீதோட இருதயத்தை தேவன் அறிந்திருந்தார். ஏனென்றால் தாவீதோட இருதயமும் தேவனோட இருதயமும் ஒன்றாயிருந்தது. வேதத்துல என் இருதயத்துக்கு ஏற்றவன் என்று கர்த்தர் தாவீதை குறித்து சாட்சி சொல்லுகிறார். அதே போல தாவீது எண்ணமெல்லாம் அவனுடைய நடைகள் எல்லாவற்றையும் தேவன் அறிந்திருந்தார். இன்றைக்கு நம்மளுடைய வாழ்க்கையையும் நாம் நினைத்து பார்க்க வேண்டும். நம்மளுடைய எண்ணங்கள், நம்மளுடைய இருதயத்தின் நினைவுகள், நம்மளுடைய வாழ்க்கை எல்லாமே தேவனோடு ஒத்து இருக்கிறதா? நாம் தேவனோடு பிரிந்து வாழ்கிறோமா, இல்ல தேவனோடு ஒன்றித்து நாம் வாழ்கிறோமா என்று நாம் நிதானித்து பார்க்க வேண்டும். நாம் தேவனோடு உள்ள ஐக்கியத்துல நாம் இருக்கும்போது தேவன் நம்மளுக்கு பெரிய அதிசயங்களையும் அற்புதங்களையும் ஆசீர்வாதங்களையும் செய்ய அவர் தீவிரமாய் நம்மளுக்காக செயல்பட வல்லமை உள்ள தேவனாயிருக்கிறார். தாவீதுடைய வாழ்க்கையிலேயும் அப்படிதான். தாவீது தேவனோடு ஒருங்கிணைந்து ஒன்றித்து இணைந்து தேவனை தேடுகிறவனாக காணப்பட்டது நிமித்தம்தான் தேவன் அவனை ஒரு பெரிய ராஜாவாக இஸ்ரவேலை ஆட்சி செய்வதற்காக, இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்துவதற்காக தேவன் அவனை ராஜாவாக ஏற்படுத்தினார். அதே போல நம்மளுடைய வாழ்க்கையிலும் பல தகுதியற்ற நிலைமையெல்லாம் இருக்கும். நம்ம தகுதி இல்லாதவர்களாக காணப்படலாம். மற்றவர்களுடைய நிந்தையான ஏளனமான பேச்சுக்களுக்கெல்லாம் நாம காணப்படலாம். ஆனா அதை குறித்து நம்ம கவலைப்பட வேண்டாம். நீதிமொழிகள் பதினைந்து முப்பத்தி மூன்றுலையும் நீதிமொழிகள் பதினெட்டு பன்னெண்டுலையும் சொல்லப்பட்டிருக்கிறது, மேன்மைக்கு முன்னானது தாழ்மை என்று. தாவீதுக்கும் அப்படிப்பட்ட சூழ்நிலைகள், தாழ்மைப்படுத்தப்பட்ட நிலைமை, அண்ணன்கள்லாம் நல்ல ஒரு நிலைமையில இருந்தாலும் தாவீது ஒரு ஆடு மேய்க்கிறவனாக, படிக்காதவனாக, ஆடு மேய்க்கிறவனா ரொம்ப தள்ளப்பட்ட நிலைமையில அவங்கள வச்சிருப்பாங்க. அது மாதிரி தாவீதுக்கும் அப்படிப்பட்ட சூழ்நிலைகள். அநேகரால் மறக்கப்பட்டவனாக காணப்படலாம், அநேகரால் ஒதுக்கப்பட்டவனாக காணப்படலாம். இன்றைக்கும் நம்மளும் அப்படிப்பட்ட சூழ்நிலையில காணப்படுகிறோமா? அநேகரால நம்ம ஒதுக்கப்பட்டவர்களாக, நிந்திக்கப்பட்டவர்களாக, அநேகர் கண்களில நம்ம ஏளனமாக காணப்படுகிறோமா? கவலைப்படாதீங்க. ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிப்பதற்காகவே தீவிரமாக எல்லாவற்றையும் செய்ய வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். கலங்காதீங்க. தேவன் ஏற்ற காலத்திலே நம்மை சின்னவனை ஆயிரமாக சிறியவனை பலத்த ஜாதியுமாக உயர்த்த ஆசிர்வதிக்க தேவன் விரும்புகிறார். இன்றைக்கும் நீங்க தேவனோட கூட இருங்க. தேவனை மாத்திரமே சார்ந்து கொள்ளுங்க. தாழ்மையான பேச்சுக்கு அதை சகித்து கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை மேன்மையாக வைக்க, மேன்மைப்படுத்தி உங்களை ஆசிர்வதிக்க தேவன் சீக்கிரமாய் தீவிரமாய் இறங்கி வந்து பெரிய காரியத்தை செய்ய போகிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.